சூப்பர் ஸ்டார் rajinikanth அவங்களுடைய மூத்த மகளான டைரக்டர் aishwarya rajinikanth அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதே போல் ஐஸ்வர்யா அவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக கிருஷ்ணனை அவங்களுடைய ட்ரெஸ்ஸில் இருக்க மாதிரி காஸ்டியூம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிக்சர்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவான லதா அவர்கள் அந்த ஃபோட்டோ ரொம்ப விரும்பி பார்க்குற மாதிரியான ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதே போல் rajinikanth அவங்களுடைய வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியில் suhasini அவர்கள் கலந்துருக்காங்க. இதே போல் நடிகை மீனா அவர்களும் கலந்துருக்காங்க. suhasini அவங்களுடைய அம்மாவும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. சூப்பர் ஸ்டார் அவங்களுடைய வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தியை வருஷம் வருஷம் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இயர் அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சூப்பராக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவங்க வீட்டோட இந்த krishna jeyandhi செலிப்ரேஷன் ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். இது போன்ற செலிபிரிட்டிஸ் அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.